உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் சிம்மமுக ரௌத்ர ரூபிண்யாம் அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துருதி நிவாரணம் லட்சுமி கலாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுரசிம்மாம் ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயன் ஒவ்வொரு கிரகங்களும் பயிற்சி ஆகின்றன இப்போ இந்த செவ்வாய் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறார் ஒரு ராசிக்குள் நாற்பத்தஞ்சு நாள் சுமாராக சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார் இப்போ இந்த செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் எப்போ போகிறார்னா ஜூலை பதினொன்றுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் சுமார் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார் அதாவது ஆணி மாதம் இருபத்தி ஏழு முதல் ஆவணி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருப்பார் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆவதால் எப்பேற்பட்ட பலன் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த பதிவில் நாம செவ்வாய் பயிற்சி அடைகிறார் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில் அதாவது ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார் இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார் இப்போது ரிஷபத்துக்கு போய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார் அதாவது ஜூலை தேதி செவ்வாய் பயிற்சி ஆகஸ்ட்டு இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து உங்களுக்கு அங்கே தான் இருக்கார் ரிஷபத்தில் இருக்கார் செவ்வாய் பூமிகாரகன் என்னங்க செவ்வாய் பயிற்சி ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழது இதுக்கு வந்து நமக்கு வந்து பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது செவ்வாய் பூமிகாரகன் மங்களன்னு பேர் செவ்வாய் பொறுத்தவரிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் வந்து நல்லது செய்வார் இடம் இடம் சார்ந்த விஷயம் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் கெமிக்கல் கம்பெனி வைக்கணும் மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும் இல்லை போ அதாவது காக்கி யூனிஃபார்ம் அதாவது போலீஸ் இராணுவம் இதில் சேரணும் அதில் போன்ற விஷயங்கள் விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது அது வந்து பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால் நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும் செவ்வாய் கொடுக்க நினச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேங்க வீடு இப்போ வீடு கிடச்சிதுங்க வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார் அது மட்டும் இல்லை ஒரு ஸ்பீடு இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணக்கத்தா இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ கு செவ்வாயை குரு பார்த்தாலும் அரசு கிரகங்கள் இல்லையா அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இப்போ இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுவாங்க இந்த காலகட்டம் இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர் பன்னெண்டு ராசிக்கும் ஃபேவர் கிடையாது சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார் சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார் அப்போது பன்னெண்டு ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லோரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் செவ்வாய் பயிற்சி நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா செவ்வாய் யாரு என்ன ஆதிபத்தியம் நாளுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் உடையவர் நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்று பத்தாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கார் குருவோடு இணைஞ்சிருக்கார் சுப கிரகத்தோடு இணைஞ்சிருக்கார் அப்போது இந்த செவ்வாய் வந்து இந்த சிம்மத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லணும் ஒரு ஒன்று ஒன்பதுக்குடையவன் பாதகாதிபதி நாலுக்குடையவன் நல்ல நிலை வீடு வாசல் கார் பங்களா இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழலை அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு சொல்லணும் அப்போது இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் இப்போ போய் பத்தில் போய் உட்காந்துருக்கிறார் தொழில் ஸ்தானத்தில் போய் குருவும் இருக்கிறார் அப்போ ஒம்பது குடையவன் பத்தில் இருக்கார் போது தொழில் பண்ணுற இடத்துல நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும் அங்கேருந்து நாலாம் வீட்டை பார்க்குறாரு நாலாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வண்டி மாதிர்தானம் சொல்லக்கூடிய இடம் அப்போது செவ்வாய் தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பதால் நாலாம் இடத்தை பார்ப்பதால் இந்த நாற்பத்தைந்து நாளும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு கூட குருவும் சேர்ந்துருக்கார் குருவோ குருவோடு பார்க்குற நாலாம் கிட்ட அப்போது ஏதாவது இடம் வாங்க வீடு வாங்க தோட்டத்தொடவு வாங்க வீடு கட்ட ஃப்ளாட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பாடாக போகிறது இந்த நாற்பத்தஞ்சி நாளும் இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் ப்ரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள் இடம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் தொழில் நல்ல அபிவிருத்தியாகி நல்ல லாபத்தை ஈட்டித்தரும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு நாலுக்கும் ஒம்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்று அவர் அங்கிருந்து எட்டாம் வீட்டை அதாவது எட்டாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டையும் பார்க்குறார் அப்போ பூர்வீகத்தில் கூட நீங்கள் ஏதாவது வீடு வாங்க தோட்டத்துறவு வாங்க வீடு கட்ட வீடு ஆல்டேஷன் பண்ண அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க அப்படின்னு ஒரு நிலை இருக்கிறது நாலு ஏழு எட்டு பார்வை செவ்வாய் இந்த சனி பகவான் பாருங்கள் உங்களுக்கு இந்த எந்த வீட்டை பார்க்க போகிறார் அப்படின்னா ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறார் பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் பாக்கியம் கிடைக்குமா ஈஸ்லி டு கெட்டா இல்லை அப்போ இந்த சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் சந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் இன்னல்கள் பிரச்சனைகள் வரலாம் தொழில் ரீதியாக வரலாம் உத்தியோக ரீதியாக வரலாம் அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல அதாவது இல்லை உடல் ரீதியாக பிரச்சனை கூட வர வாய்ப்புகள் இருக்கிறது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அது மட்டும் இல்லை ராசியே இப்போ சனி பார்க்குற ராசியை சனி பார்க்குறது அப்படின்னா கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க இந்த ரெண்டாண்டு காலம் அப்படின்னு கணக்கு ஆனால் நம்ம செவ்வாய் பேச்சு நாற்பத்தஞ்சி நாள் தான் கணக்கு எடுக்கிறோம் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் ராசியை சனி பார்க்குறது மந்திர்சி விட்ட மாதிரி இருப்பீங்க டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது தேக ஆரோக்கியம் ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இடம் கொடுக்காது ஒரு சிலருக்கு இன்னல்கள் இடர்பாடுகள் வேலை பார்க்குறதுல ஒரு பின்னடைவு ஏற்படலாம் அவமதிப்பு அவமரியாதை ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது அதனால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் இந்த நாற்பத்தஞ்சு நாள் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் சொத்து ரீதியாக கட்டிடம் வீடு ஃப்ளாட் ரீதியாக ஏதாவது ஒரு சாதனை செய்ய போகிறீர்கள் இல்லை கவுர்மெண்ட்டில் எனக்கு வந்து முயற்சி பண்ணுறேன் எக்ஸாம் எழுதுகிறேன் இன்ட்ர்வியூ அட்டன் பண்ணுறேன் யூபிஎஸ்சி எழுதியிருக்கேன் டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கேன் பேங்க் எக்ஸாம் எழுதியிருக்கேன் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன் இப்படி ஏதாவது எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் ஜனநகால ஜாதகத்தில் நீங்கள் வந்து அரசு உத்தியோகம் வாங்கணும்னு விதி இருந்தால் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு அந்த குருவும் செவ்வாயும் ஏற்படுத்தி தருவார் தாராளமாக கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு வீடு வீடு சார்ந்த விஷயங்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறைகள் அக்ரிகல்ச்சர் அதை நம்ம சொல்லிட்டோம் மற்றபடி காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை போன்ற துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் இல்லை அதற்கு அந்த வேலைக்காக முயற்சி பண்றீங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும் நல்ல இந்த நாற்பத்தஞ்சு நாளும் குருவும் செவ்வாயும் இணைந்து இருப்பதால் இந்த சிம்ம ராசிக்கு யோகத்தை கண்டிப்பாக தரக்கூடிய காலமே என்று சொன்னால் மிகையாகாது குறிப்பாக வந்து சுக்கருடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்க சினிமா துறையில் இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் வேலை வெட்டிக்கு இல்லாமல் சும்மா இருந்திருக்கலாம் இப்போ பார்த்தா கூப்பிட்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் சம்பாத்தியம் கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் மொத்தத்தில் இந்த நாற்பத்தஞ்சி நாள் செவ்வாய் பயிற்சி இந்த சிம்ம ராசிக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சில இடர்பாடுகளும் வரும் எச்சரிக்கையாக இருங்கள் எச்சரிக்கையாக ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்